ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிராக்டருக்கு இது வந்து பவர் ஸ்டேரிங் பண்ணுற கிட்டு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் வந்து நம்ம வண்டிக்கு ஃபிட் பண்ணதுனால நிறைய பேர் கேட்டாங்க. ஆர்டர் பண்ணி தான் வாங்க முடியும். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதம் ஆயிடுச்சு ஒரு செட்டு வர்றதுக்கு. அது வந்து இப்போ வந்து நிறைய பேர் எனக்கு வாங்கி வைங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. யாரும் அட்வான்ஸ் போட தயாராக இல்லை. அதனால் ஒரு செட்டு வாங்கியிருக்கேன். அதனால் நான் எப்படி ஃபிட் பண்ணியிருக்கேன்றதை பாருங்கள். அதுக்கப்புறம் வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து டிராக்டரில் அட்டாச்மெண்ட்டு ஃபோர் கிளிப்டு பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு நான் பதினாலு அடி ஹைட்டு மேலே தூக்கலாம். இது இப்போ நம்ம வெயிட் தூக்கும்போது இந்த பழைய டிராக்டரில் நம்மளுக்கு திருப்ப முடியாது. அதனால் பவர் ஸ்டேரிங் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆர்டினரி ஸ்டேரிங் வர்றது. இதை வந்து பவர் ஸ்டேரிங்கு நான் மாற்றிருக்கேன். இதுலேருந்து எல்லாமே ஏ டு ஜெட்டு இந்த பைப்பாகவே நம்மளுக்கு வந்துடும். ஃபிட்டிங் தெரியுதான்னு தெரில, உள்ளெல்லாம் கவர் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஃபோட்டோ அதில் அட்டாச் பண்ணுறேன். இது பாருங்கள், இது உங்களுக்கு ஸ்டேரிங் பாக்ஸ் வருது இல்லையா, அந்த பாக்ஸை கழட்டிட்டு இந்த ஸ்டாண்டுலேருந்து எல்லாமே அவங்க கொடுத்துட்றாங்க. இங்கேருந்து பாருங்கள், க்ளீனாக அங்கே வரலி ஓஸு, அதை அந்த சைடு காட்டுறாருங்க. அது கூடயே வந்துடுது. இந்த டபுள் பம்பும் வந்துடும். அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு, ஆயில் ஃபில்ட்ரு இதுவும் அவங்களே கொடுத்துட்றாங்க. புரியுதுங்களா? இதுலேருந்து நம்ம கொண்டு போய் பின்னால் அட்டாச்மெண்ட்டு பண்ணிடலாம். ஆயிலில் நம்ம ஆயிலில் கனெக்ஷன் கொடுத்தா மட்டும் போதும். நம்ம அந்த கிட்டு வந்திருக்கு, நம்ம அதை பார்க்கலாம். இது வந்து அந்த பவர் ஸ்டேரிங் கிட்டு பாக்ஸ் பார்சலு. இது வந்து முன்ன வந்தது அட்டைப்பொட்டியில் வந்துச்சு, நல்லா இதில். இது வந்து இப்போ அட்டைப்பொட்டியில் வந்துங்குது. நாங்கள் தூக்கி பாருங்கள், இதில் என்னென்ன இருக்க போகுதுன்றது ஃபுல்லாகவே இதில் இருக்கும். அதுக்கு தேவையானது எல்லாமே இதில் இருக்குது. ஒரு செட்டு பவர் ஸ்டேரிங் கிட்டு, மகேந்திரா டிராக்டருக்கு பவர் ஸ்டேரிங் கிட்டு ஒரு செட்டு டோட்டலாக எல்லாமே இருக்குது. இதுக்கு தேவையானது எல்லாமே உங்களுக்கு இதுலேருந்து நீங்கள் ஒரு பீஸ் கூட வாங்க தேவையில்ல. போல்டு நெட்டு, ஓரிங் எல்லாமே அந்த அந்த இது வந்து அது க பெல்ட்டு கூட அது ஒன்றா சேர்த்து கட்டுற பெல்ட்டு கூட வந்துடுது. இது டோட்டல் செட்டாகவே இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், ரெடியாக இருக்குது. முக்கியமாக நான் ஒரு வாட்டி ஆர்டர் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. நான் ஆர்டர் போட்டு காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, நீங்கள் டிராக்டர் பக்கத்துலேருந்து கொடுத்தீங்கன்னா நான் மூணு நாளில் ஒரு பத்தாயிரரூவா ஃபிட்டிங்கில் எனக்கு அது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த கிட்டு வாங்கினா தான் நம்ம அந்த டிராக்டர் வேலை செய்ய முடியும்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க நீங்கள் தூரமாக இருந்தீங்கன்னா தெரிஞ்சால் நீங்களே கொண்டு போய் ஃபிட் பண்ணிக்கோங்க. இல்லை பண்ண நான் பண்ணி கொடுக்கணுன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. இந்த பவர் ஸ்டேரிங்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் ரேட் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் அப்படியேவும் பீஸாகவும் கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் எங்கிட்ட வந்து ஃபிட் பண்ணாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். பாய்.